காங்கிரஸ் கட்சியின் ஓ பி சி துறையின் மாநில செயலாளர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தளியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் அவர்களின் ஆணைக்கிணங்க புதியதாக பொறுப்பேற்ற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஓ பி சி துறையின் மாநில செயலாளர் டாக்டர் பார்கவ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின்போது. தமிழக கர்நாடகா எல்லை பகுதியை ஒட்டியுள்ள வனப்பகுதிகளில் விவசாயிகள் காட்டு யானைகள் தாக்கி உயிர் பலி ஏற்பட்டு வருகிறது. இதனை நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் அவர்களிடம் பலமுறை கோரிக்கை மனுக்களை வழங்கி உள்ளோம். இதன் மீது நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகின்றோம். காட்டு யானைகள் தாக்கி உயிர் பலியாகின்ற குடும்பங்களுக்கு நிவாரணங்கள் கூட வனத்துறை அதிகாரிகளிடமிருந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளோம். அதேபோன்று ஏழை எளிய மக்களுக்கும் உதவும் வகையில் பண உதவி, பொருள் உதவி ஆகியவற்றை வழங்கி வருகின்றோம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினை வலுப்படுத்த பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகின்றோம். அதேபோன்று வனப்பகுதியை ஒட்டி உள்ள கிராமங்களுக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி இது போன்றவை நாங்கள் செய்து வருகிறோம். குறிப்பாக அனைத்து வனப்பகுதியில் உள்ள கிராமங்களுக்கும் அரசு பேருந்துகள் செல்ல வேண்டுமென டாக்டர் செல்லக்குமார் அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் செய்த சமூக சேவை பணிகளில் அரசு அதிகாரிகள் எங்களுக்கு கேடயம் வழங்கி பாராட்டி உள்ளார்கள். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் டாக்டர் செல்லக்குமார் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இதற்கு நாங்கள் அவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினராக டாக்டர் செல்லக்குமார் அவர்கள் எம்பியாக வரவேண்டும் என கிராமங்கள் தோறும் சென்று நாங்கள் செய்த பணிகளை எடுத்து மக்களுக்கு தெரிவித்து வருகிறோம். எங்கள் பணிகள் மீண்டும் சிறக்க டாக்டர் செல்லக்குமார் அவர்கள் எம்பியாக வரவேண்டும் என்றும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, மாநில ஓ பி சி அணி தலைவர் நவீன் மற்றும் கட்சியின் பொறுப்பாளர்கள் ஒத்துழைப்போடு இவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக காங்கிரஸ் கட்சியின் ஓ பி சி துறையின் வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் எனவும் பேட்டி அளித்த டாக்டர் பார்கவ். அப்போது ஓ பி சி மாவட்ட செயலாளர் எம் கிருஷ்ணப்பா, தளி ஒன்றியம் காங்கிரஸ் தலைவர் முனிசாமிரெட்டி, தளி ஒன்றிய துணைச் செயலாளர் சீனிவாஸ் உள்ளிட்டோர் உடன் இருந்தார்கள்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் ஊடகத்துறையினருக்கும் காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு டாக்டர் பார்கவ், தமிழ்நாடு காங்கிரஸ் ஓபிசி தமிழ்நாடு காங்கிரஸ் ஓபிசி மாநில செயலாளராக நம்முடைய காங்கிரஸ் மூத்த தலைவர், இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நல்லாசையுடன் மற்றும் கேப்டன் அஜய் யாதவ் இந்தியா காங்கிரஸ் ஓபிசி துறையின் தலைவர் அவர்களின் ஒப்புதலோடும் திரு டி ஏ நவீன் அகில இந்தியா காங்கிரஸ் கமிட்டி ஓபிசி துறையின் மாநில தலைவர் அவர்களின் ஆசையுடன் ஒப்புதலோடு டாக்டர் பார்கவ் ஆகிய நான் இன்று முதல் தமிழ்நாடு ஓபிசி மாநில செயலராக நியமித்திருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த காங்கிரஸ் துறை அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய கனிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் ஐயா அவர்கள் ஆசையுடன் தான் நான் இந்த பதவியை ஏற்க ஏற்பிருக்கிறேன். அதனால் நம்முடைய கிருஷ்ணகிரி தொகுதியை நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலிலும் கிருஷ்ணகிரி நம்முடைய காங்கிரஸ் தொகுதிக்கு தான் நான் கே கே மிகவும் தாழ்மையுடன் கேட்கிறேன். எதுக்காக என்றால் அவர் மிகவும் ஒரு நல்ல மாமனிதர். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பல மா பல மாவட்டங்கள் பல பல மாநிலங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கிறாங்க. பட் நம்முடைய தளி தளி என்பது யாருக்கும் தெரியாது. பட் அவர் வந்த பின்னாடி தான் நம்ம தளியே ஒரு முன்கூட்டியே ஒரு விழுங்காக இருக்கிறது. அதனால நான் இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து ஊடகத்துறையிற்கும் என்னுடைய கட்சிக்காரர்களுக்கும் என் கனிவான ஏழு எழுத்தில் விடைபெறும் ஐந்து எழுத்து வணக்கம். வாழ்க காங்கிரஸ், உலக காங்கிரஸ். நன்றி, வணக்கம்.
இதுக்கு முன்னாடி என்ன போஸ்டிங் இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி தளி ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தேன், அசம்பிளி ஜெனரல் செக்ரட்டரி.
இப்ப இந்த போஸ்டிங் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான காரணங்கள்,
கொடுக்கக்கூடிய காரணம் பல சமூக சேவைகள்.
நீங்க இது வரைக்கும் என்னென்ன சேவைகள் பண்ணிருக்கீங்க?
நான் டாக்டர் ஆஃப் சோஷியல் பல துறைகளும் எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. Doctor of social work, doctor of social service, doctor of business man, doctor of human rights, பல துறைகள் சோசியல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் பல ஹோம்ஸ், ட்ரஸ்ட் எல்லாமே என் பேர்ல ட்ரஸ்ட் எல்லாம் இருக்கு. எல்லா துறையிலும் நான் பண்ணி வந்துட்டு இருக்கேன் சார். இந்த தளி தொகுதியில் நீங்க எங்க கேட்டாலும் பல உதவிகள் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். நம்முடைய சமத்துவ பொங்கல் ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நம்முடைய காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒரு இரநூறு பேருக்கு ஃப்ரீயா சாரீஸ் கொடுத்தோம். பல நில உதவிகள்லாம் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபீஸ் கூட ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நம்ம தளி பகுதியில வந்து நீங்க வனப்பகுதியை அடர்ந்திருக்குன்றீங்க, மக்களுக்காக என்னென்ன பண்ணிருக்காங்க?
ம் மக்களுக்காக பல உதவிகள். நம்முடைய காடு கேம்பத்து பள்ளி என்பது ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. அந்த காட்டு பகுதிக்கெல்லாம் பல சிசி ரோட்ஸ், டிரைனேஜ், அந்த இதெல்லாம் கால்வாயில் ரொம்ப போட்டிருக்காங்க சார். பல துறையில் வேலை பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் யாருமே பண்ணல. பட் நம்முடைய எம்பி தான் எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க சார்.
இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அடர்ந்த வனப்பகுதி இருந்ததுனால வனவிலங்குகள் வந்து அதிகமா வந்து மக்களை தாக்குது. அதுக்கான
சார் வந்துட்டு இருக்கு இந்த யானைகளெல்லாம் தாக்குதுன்னு சொல்றாங்க. நம்முடைய எம்பி இது வரைக்கும் ஸ்பீக்கருக்கெல்லாம் பேசியிருக்காங்க. பல துறையில ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணுவாங்க. வனத்துறை பொறுத்த வரைக்கும் ரேஞ்சர்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க, வந்து நேரடியாக பார்த்துருக்காங்க சார். அவங்க பல முறை அவர் எவ்வளோ பிஸியாக இருந்த அகில இந்தியா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அவங்க. பட் ஆனாலும் நம்முடைய கிருஷ்ணகிரி தொகுதியினோட தொகுதின்ட்டு அவங்க தளிக்கு வ வந்தா ஒரு மாதம் ஒரு முறையாவது வருவாங்க சார் நம்முடைய தளி தொகுதிக்கு.
இன்னைக்கு கூட உத்தரப்பள்ளி பக்கம் ஒரு கிராமத்துக்கிட்ட ஒரு யானை ஒரு பொதுமக்கள் தாக்கி உயிர் பலியிருக்கிற சம்பவம்
ஆமாங்க சார், உண்மைதான் சார். அந்த சானமா வனப்பகுதி பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நேஷனல் ஹைவே டிபார்ட்மெண்ட்ல பேசியிருக்காங்க, பேசி எல்லாம் பண்ணிட்டு தான் சார் இருக்கிறாங்க.
இருப்பினும் வனத்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கு காரணத்தினால்தான் இந்த மாதிரி வந்து சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்க.
இதுக்கு மேல இப்படி நடக்காது, இந்த சீராக நடக்காதுங்க சார். அதுக்கு நம்ம எம்பி கிட்ட பேசி நம்ம ஹெல்ப் பண்ணலாம் sir.
Okay sir.
M Krishnappa, Thali Jayanthi colony. நானும் சுமார் ஒரு நாற்பது வருஷம் காங்கிரஸ்ல இருந்தேன். மறுபடியும் இப்போ காங்கிரஸ் விட்டுட்டு பக்கம் போயிருந்தேன். எங்க டாக்டர் பார்கவ் அவர்களுக்கு ஸ்டேட் செக்ரட்டரியாக கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அவங்க சர்ச்சுங்களுக்கும் ஸ்கூலுங்களுக்கும் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால இந்த மாதிரி ஒரு லீடர் தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ கண்டிப்பாக அன்னைக்கு என் காங்கிரஸ் சுதந்திரம் இந்தியாக்கே சுதந்திரம் கொண்டு வந்து கொடுத்தது. அதனால காங்கிரஸை கொஞ்சம் முன்னேற்றணும். ஃபர்ஸ்ட் இருந்தாங்க ஈவிகே இளங்கோவன் இருந்தாங்க, திண்டிவனம் ராமமூர்த்தி இருந்தாங்க, தங்கபாலு இருந்தாங்க. அதனால அன்னைக்கு மோதிலால் நேருஜி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவரெல்லாம் சஞ்சய் காந்தி எல்லாம் இருந்தாரு. நம்ம கட்சி தேசத்துக்காக தியாகம் பண்ணி அவங்க உயிர்களே தியாகம் பண்ணிட்டாரு. இந்திரா காந்தி தியாகம் பண்ணிட்டாரு உயிரரு, ராஜீவ் காந்தி தியாகம் பண்ணிட்டாரு. இப்போ அந்த மாதிரி ஒரு தியாகிங்க நமக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ நாங்க அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல யாராவது ஒரு பிரதானி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். அவங்க வம்சத்துல பிரியங்கா ஆகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும் கண்டிப்பாக பிரதானியாக வர வேண்டும் என்று சொல்லி நாங்க ரொம்ப ஆசையுடன் கொனியுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ டாக்டர் செல்வகுமார் எம்பியாக வந்திருக்கிறாங்க. அவர் கூட நம் பேக்வேர்டு ஏரியா, தெளி ஏரியா, பேக்வேர்டு ஏரியா, காட்டு பகுதி, பார்டரு, அதனால யானைங்களும் ரொம்ப தொல்லை இருக்குது. அவங்களும் பல முறை கேட்டாங்க, ரேஞ்சருக்கு டிஎஃப்க்கு எல்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாலும் கூட அதை தடுக்க முடியல. இப்ப அதனும் தயவு செஞ்சு நாங்க வனத்துறை அவர்கள் இந்த காட்டு பகுதியில எங்க நிலத்துல அந்த சர்வே நம்பர் தொண்ணூறு நெல்லுமார் அக்ரஹாரம், அதுல கூட மூணு மாசத்தப்போ ஒரு ஆளை சாவடிச்சிடுச்சு. தயவு செஞ்சு இன்னும் அந்த பணம் எங்களுக்கு வரல, கொல்லையில மேய்ஞ்சிடுச்சு. தயவு செஞ்சு அந்த யானையை கட்டுப்படுத்துற மாதிரி இங்க வனத்துறையாரு தயவு செஞ்சு மக்களுக்கு உதவி செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். இதை நம்பி, விவசாயத்தை நம்பி இந்த நம்ம தொகுதி பழிச்சு கொண்டு இருக்கிறது. அதனால விவசாய மக்களை நீங்க பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்க நன்றியுடன் கேட்டுக்கொண்டு உங்களை பணியுடன் எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி கூறி.
ನಾನು ಮುನ್ಸಾಮರೆಡ್ಡಿ, ತಳಿ ಬ್ಲಾಕ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆಗಿ ನಾನು ಐವತ್ತು ವರ್ಷ ಈ ಕಾಂಗ್ರೆಸ್ನಲ್ಲಿ ನಾನು ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದೇನೆ. ಹಿಂದೆ ರಾಜಾರಾಮ್ ನಾಯ್ಡು ಎಂ ಎಲ್ ಎ ಆಗಿದ್ರು, ಅವರ ಜೊತೆ ಒಳಗೆಲ್ಲ ನಾವು ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದೇವೆ. ಈಗ ನಮ್ಮ ಎಂ ಪಿ ಡಾಕ್ಟರ್ ಸೆಲ್ವಕುಮಾರ್ ಅವರು ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಅವರು ಒಳ್ಳೆ ನಡತೆನೂ ಅದೇ, ಅವರು ಇವಾಗ್ಲೂ ಒಳ್ಳೆ ಜನಗಳಿಗೆ ಒಳ್ಳೆ ಉಪಕಾರ ಮಾಡ್ತಾರೆ. ಆದ್ರಿಂದ ನಾವು ಆ, ನಾವು ಆ, ಸೆಲ್ವಕುಮಾರ್ಗೆ ಅಭಿನಂದನೆ ಸಲ್ಲಿಸ್ತೀವಿ.